அன்பர்களுக்கு வணக்கம். திருக்கடையூர் அபிராமி அம்மனை பற்றி அபிராமி பட்டரால் பாடப்பட்டது தான் அபிராமி அந்தாதி. ஒரு பாடலோட கடைசி சொல் அடுத்த பாடலோட முதல் சொல்லாக வருவது தான் அந்தாதி. நினைத்த காரியம் நிறைவேற அபிராமி அந்தாதியில் இந்த பாட்டு தாங்க படிக்கணும். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. இந்த பாடல் நம்ம திரும்ப திரும்ப படித்து வர நம்ம மனசில் நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் அபிராமி அம்மனோட அருளால். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம இறைவன்கிட்ட திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல கடவுள் நம்ம கூடவே எல்லாத்துக்கும் துணையாக இருப்பாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.